அதில் நாம் இன்னைக்கு கவனிக்கக்கூடிய பகுதி தான் தேசங்கள் மேலே தேவனுடைய நியாய தீர்ப்பு. அதாவது இந்த தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் சொன்னதெல்லாம் தம்முடைய ஜனத்திற்காக, இஸ்ரவேலுக்கோ யூதாவுக்கோ தீர்க்க தரிசனம் சொன்னாலும் இவர்கள் மிக குறிப்பாக நீங்கள் தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரவேலரோடு யூதாவோடு அவங்களுடைய தீர்க்க தரிசன செய்தி முடிஞ்சு போகலை. அதையும் தாண்டி அவர்களை சுற்றி பார்டரில் இருக்கக்கூடிய மற்ற ஜாதிகள், மற்ற தேசங்கள் அவங்களுக்கும் என்ன செஞ்சாங்க, எதிரான செய்தியை அவர்கள் அறிவித்ததை நம்ம என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறது. உதாரணத்துக்கு சொல்லுவோம்னு சொன்னால் நீங்கள் எடுத்தெல்லாம் வாசிக்க முடியாது. ஏசாயா தீர்க்க தரிசனம் 13ஆம் அதிகாரத்திலிருந்து 23ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் யூதாவை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற புறஜாதி தேசங்கள் ஒவ்வொரு தேசத்தை சொல்லி இந்த தேசத்தின் மீதான பாரம் அப்படியே வரும். அதை போலவே எரேமியா தீர்க்க தரிசனம், எரேமியா தீர்க்க தரிசனத்திலே 46ஆம் அதிகாரத்திலிருந்து 51ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதி இதே மாதிரி வரும். எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் 25லேருந்து 32 வரைக்கும் இதே மாடல் பின்பற்றப்படுகிறது. இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்போ நமக்கு கேள்வி வரலாம், ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தானே செய்தி சொல்லணும், யூதாவுக்கு தானே செய்தி சொல்லணும், ஏன் இந்த தேசங்களுக்கெல்லாம் செய்தி சொல்லுகிறார்? இப்போ நாம தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவருடைய புதிய உடன்படிக்கைக்கு உள்ளவர்களாக இருக்கிறோம். அப்போ ஆண்டவர் எனக்கு தானே பேசணும், என்னை சுற்றி இருக்கிற மற்றவர்களுக்கு ஏன் பேசணும்? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கான பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலை ஆண்டவர் தெரிந்து கொண்டதன் நோக்கம் இஸ்ரவேல் மட்டும் தனியாக ஆசீர்வதிக்கப்படணும்னு கிடையாது. ஆதியாகமம் 12:3, பூமியின் வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிதான் சொல்லியிருக்கு. அப்ப இஸ்ரவேலை ஆண்டவர் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு? எகிப்து அரசனுக்கு முன்னால போய் மோசே பேசும்போது, என் மூத்த குமாரனாகிய இஸ்ரவேலை நீ அனுப்பிவிடு அப்படின்னு சொல்றாரு. இந்த ஜனத்தை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டு சொல்றாரு, நீங்க எல்லாம் இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கு மத்தியில உங்களை எனக்கு ஆசாரியர்களா ஏற்படுத்தி இருக்கிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, நீங்க எனக்கான ஆசாரிய ஊழியத்தை மற்றவர்கள் மத்தியில் செய்யணும்.
பிரியமான கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை ரட்சித்தது ஏதோ நீ குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக உன்னை ரட்சிக்கல. உன்னை ரட்சித்ததனுடைய நோக்கம், நீ இருக்கக்கூடிய பகுதிகளில் நீ உன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஆசாரிய ஊழியத்தை செய்யும்படியாய், வேற வார்த்தையில் சொல்லுவோன்னு சொன்னா, நீ கர்த்தருக்கு சாட்சியாய் இருக்கும்படியாய் கர்த்தர் உன்னை ரட்சித்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப அதுதான் மொதல் விஷயம். அதனால தான் ஆண்டவர் இஸ்ரவேலோடு நிறுத்தாம அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய பார்டரிங் கண்ட்ரிஸ், நாடுகள், இவர்களோடு நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்பட்டிருக்கிற நாடுகளுக்கெல்லாம் என்ன செய்கிறாரு? செய்தி சொல்லுகிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் சொல்றாங்க பார்த்தீங்களா? ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின அந்த பவுண்டரி ஆதியாகமத்தில் சொல்லியிருக்கு. அந்த பவுண்டரியை இஸ்ரவேலில் வந்த எந்த அரசனும், அதாவது இஸ்ரவேலுடைய பொற்காலம் அப்படின்னு அழைக்கக்கூடிய தாவீதுனுடைய காலம், சாலமோனுடைய காலம், இவங்க காலத்தில் கூட ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த முழுமையான வாக்கின் தேசத்தை அவர்கள் முழுமையாய் சுதந்திரிக்கவில்லை. அப்ப ஆண்டவர் தாம் தம்முடைய ஜனத்துக்கு சொன்ன வாக்கை நிறைவேற்ற வேண்டியிருக்கிறது. அந்த ஒரு பகுதியை நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதியில் நம்ம பார்ப்போம். உனக்கென்று வாக்கு பண்ணப்பட்டதை நான் உனக்கு தர வேண்டும். அதை நிறைவேற்றும்படியா ஆண்டவர் மற்ற ஜனங்களுக்கு என்ன செஞ்சார்? தீர்க்க தரிசனத்தை சொன்னார். அது மட்டும் இல்லை, இதோட பெரிய விஷயம், இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசர்கள் பல வேளைகளில் கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல், எப்படி ஆண்டவரை சார்ந்துக்கிடாம, ஒரு அரசன் தனக்கு விரோதமாக வந்தால் அவங்க இன்னும் அரசன்ட்ட என்ன செய்வாங்க? போய் ஒப்பந்தம் போட்டுக்கிடுவாங்க. அவர்களுடைய முதல் சார்பு நிலை யாரா இருக்காது? கர்த்தராக இல்லை. அதனால அதை ஆண்டவர் உணர்த்த விரும்பினார். எப்படி உணர்த்த விரும்பினார்னா, இவன் யாரை சார்ந்துக்கிட்டானோ அவனுக்கு மொத அடி விழும்.
ஒரு பகுதியில் சொல்லியிருக்கும், நீ எகிப்து அப்படிங்கிற நாணலை சார்ந்து இருக்கிறாய். அதுக்கு அதுவே என்னது? நாணல். நாணல் மேலே சாஞ்சா என்ன ஆகும்? நம்ம கீழே விழுவோம், நாணல் எந்திரிச்சுக்கிடும். நீ என்னை சார்ந்திருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தருக்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நீங்க என்னைக்கு ரட்சிக்கப்படுறீங்களோ அன்னையிலிருந்து நீங்க பவுலை போல சொல்ல பழகணும். நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். பவுல் வாழ்க்கையின் இலக்கணத்தையே அவருடைய ரட்சிப்பு மாற்றிவிட்டது. அவர் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கிறிஸ்துவை முன் வைக்காம எதையுமே சொல்ல மாட்டார். அவர் பேச்சா இருக்கட்டும், அவர் எழுத்தா இருக்கட்டும், அவருடைய பிரசங்கமா இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகளா இருக்கட்டும், அனைத்திலும் மையமாக இருந்தவர் நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அதனால தான் பழைய காலத்தில் ஒரு பாட்டு இருக்கு, On Christ the solid rock I stand. கிறிஸ்து என்கிற உறுதியான கண்மலையின் மேல் நான் நிற்கிறேன். All other ground is sinking sand. மற்ற எல்லா தளங்களும் என்னை அப்படியே அமிழ்த்துகிற சேரும் சகதியும் போன்ற மணல் தான். கிறிஸ்துவின் மேலே நின்னாதான் நீங்க நிலைத்து நிற்க முடியும். மற்ற எது மேலே நீங்க நின்னாலும் உங்களால் நிலைக்க முடியாது. உலகம் உங்களை அமிழ்த்தி போட்டுவிடும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த பாடத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்பினார். நீ என்னை சாராமல் புய பலத்தையும் பிறருடைய சேனையின் பலத்தையும் நீ சார்ந்த நான் உனக்கு வெற்றி கிடையாது. இன்றைக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் பிளான் பண்ணுங்க, திட்டம் பண்ணணும். நம்முடைய எதிர்காலத்தை குறித்து திட்டம் பண்ணணும், பிள்ளைகளை குறித்து திட்டம் பண்ணணும், பிள்ளைகள் என்ன படிக்க போகிறாங்க திட்டம் பண்ணணும், பிள்ளைகள் எதிர்காலம் எப்படி எல்லாமே திட்டம் பண்ணணும். ஆனால் உங்கள் திட்டங்கள் அனைத்திலும் ஆண்டவரை நீங்கள் முன்வைத்து திட்டம் பண்ண வேண்டும். ஜெபம் பண்ணி திட்டம் பண்ண. வாலிப பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், சின்ன பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், வசனம் சொல்லுகிறது, உன் முழு இருதயத்தோட. நீ உன் சொந்த புத்தியில் என்ன செஞ்சிடாத, சாய்ந்திராத. உன் முழு இருதயத்தோடு கர்த்தர் மேல நம்பிக்கை இரு. உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்போ அவர் உன் பாதையை செவ்வை பண்ணுவார். அல்லேலூயா. அவர் தாங்க நம்ம பாதையை செவ்வை பண்றவர். நமக்கு வேற யார் இருக்கா? வேற என்ன நம்பிக்கை நமக்கு இருக்கிறது? கிறிஸ்துவை அல்லாமல் நமக்கு வேறு நம்பிக்கை இல்லை. அப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானத்திலும், நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் கிறிஸ்துவை சார்ந்து நம்முடைய செயல்பாடு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். அது மட்டும் இல்லை, இஸ்ரவேலுக்கு எதிர்காலத்தில் ஒரு சமாதானமான நிலைமை இருக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்துகிறதற்காகவும் ஆண்டவர் இந்த பிற ஜாதிகளுக்கு என்ன செஞ்சார்? தீர்க்க தரிசனத்தை சொன்னார். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக ஆண்டவர் என்ன செஞ்சார்? சொன்னார். அதாவது இந்த இஸ்ரவேல் ஜனத்திற்காக மாத்திரம் இவர் தேவன் அல்ல, ஏதோ ஒரு குலத்திற்கான தேவன் அல்ல இவர், ஒரு சின்ன வில்லேஜினுடைய ஒரு கிராம தேவன் அல்லவர், அகில உலகத்தின் ஆண்டவராக இருக்கிறார். இவர் உலக ரட்சகர். ஜாதி மத இன வேறுபாடு இல்லாமல் அனைவருக்குமான தேவன் இவர். அதனால தான் அவர் எல்லாவற்றையும் முன்வைத்து இந்த தேசத்தோடு சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் உரிய வார்த்தைகளை பைபிளில் பல தீர்க்க தரிசனங்களில் வரதை நம்ம என்ன செய்ய முடியும்? பார்க்க முடிகிறது. சரி.